மக்களே, ஓட்டுநர்களின் தூக்கம் வராத இருக்கிறதுக்கு மாத்திரை. மக்களே, அந்த சைடு மிரர் ஃபுல்லாக ஒயிட் ஆகி போச்சு மக்களே. என்ன வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. அங்கே ஒருத்தர் நடந்து போகிறாரு, எதனா தெரியுதா? பாருங்க, பழைய Tata வோட மூக்கு லாரி பாருங்க, மூக்கு பென்ஸ். மக்களே, welcome back to the channel. பாருங்க, கண்டெய்னர் தேடிக்கிட்டு இருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கு தான் தேடிட்டு இருக்கேன். பாக்ஸு சிக்ஸ் டூ சிக்ஸு லாஸ்ட்டில். நானும் கொஞ்சம் நேரமாக தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல. எங்கே இருக்கணும்னு தெரியல. பாருங்கள், தேடிக்கிட்டு இருக்கேன், லைன் லைனாக தேடுறேன். இங்கே பாருங்கள், குழவி கூண்டு களைச்சி விட்டுட்டோம், ஒரு போடு போட்டுரும். மக்களே, எங்கே இருக்குன்னே தெரியல மக்களே. ரெண்டு பேர் தேடுறோம். அண்ணன் நம்மளுக்காகவும் தேடுறாரு, அவரும் தேடுறாரு. எங்கே இருக்குன்னே கிடைக்க மாட்டேங்குது. இந்த லைன் இல்லைல்ல மக்களே. மீண்டும் ஹைதராபாத் சொல்லியிருக்காங்க. என்ன அதே கம்பெனி தான் நினைக்கிறேன். கொஞ்சம் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, எப்படி இருக்குது அதே கம்பெனி அண்ணா எதுன்னு எந்த டீட்டெயிலுமே இது வரைக்கும் எதுவும் சொல்லவும் இல்லை. பாக்ஸ் தேடுப்பான்னு சொல்லிட்டு பாருங்க, பேப்பர் கூட இல்லை, துண்டு சீட்டு துண்டு சீட்டில் கொடுத்துருக்காங்க. தேடுறேன், கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டு பேர் தேடுறோம் இத்தனைக்கும். மக்களே, பாக்ஸ் கிடச்சிச்சு மக்களே. பாருங்க, மேலே இருக்குது பாருங்கள், அந்த பாக்ஸ் தான் ஹுண்டாய் பாக்ஸ் டூ சிக்ஸ். எங்கே நீ இந்த லைனாக வந்த? இந்த லைனாக வந்த? அந்த லைன் போகணும், அந்த லைனு அதுக்கு அடுத்த லைன் தான் போகணும். இது போல் நான் ரிட்டர்ன் வரும்போது பார்த்துட்டு வந்தேன். ஓகே ஓகே மக்களே, பாக்ஸ் கிடச்சிச்சு. ரெண்டு பேரும் லோடு போகிறோம், நானும் அண்ணனும் போகிறோம் ஹைதராபாத்துக்கு. வாங்க போய் ஏற்றுவோம். இப்போ ஆப்ரேட்டர்கிட்ட போய் மல்லு கட்டணும். இப்போ போய் கட்டி எத்தனை ஷிப்பிங் பாருங்கள், சென்டரில் நிற்கிது. மாத்துறது இப்போ சென்டரில் நிற்கிது. இத்தனை பாக்ஸ் ஃபுல்லாத்தையும் எடுக்கணும்னு சொன்னோன்னு போதும், அவங்க வரக்கூட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். சரி, போய் போராடுவோம் அவங்கக்கிட்ட. பாக்ஸ் சண்டை கொண்டு போய் வண்டி நிப்பாட்டுவோம். ஆப்ரேட்டர் எல்லாம் சாப்பிட போயிருக்காங்களாம். சாப்பிட்டுட்டு அவங்கக்கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லுவோம்.
ஓகே மக்களே, லாக்கெல்லாம் திருப்பிட்டு வந்து உட்காந்தாச்சு. கல்மார ஆப்ரேட்டர் எல்லாமே சாப்பிட போயிருக்காங்களாம். சரி, அவங்க சாப்பிட்டு வர ஒரு மணி நேரத்துக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். சரி ஓகே, அது வரைக்கும் நானும் பிரிஞ்சி பார்சல் வாங்கின்னு வந்திருக்கேன். சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணுவோம். ஆப்ரேட்டர் வந்தோடனே எம்டி கண்ணரை ஷிஃப்டிங் பண்ணி ஏற்றணும்ப்பா, தான் பெரிய தலைவலி. வரட்டும் பார்க்கலாம். மக்களே, இதோ ஒரு ஆப்ரேட்டர் போகிறாரு. இந்த க்ரெயினுக்கு வந்து இந்த இதில் ரோப் போடுவாங்க இல்லையா, அந்த ரோப்பு போடுறவர் வந்து வரலையா, அதனால் வந்து இந்த பாக்ஸ் எடுக்கிறது கஷ்டம், வெயிட் பண்ணுங்கள், இன்னும் ஆனால் வரல அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. இன்னொரு அந்த கல்மார் மாதிரியே இருக்கும், ரோப்பு போடாத தூக்குற மாதிரி ஒரு மிஷின் இருக்கும். அதை வச்சு எடுக்கலாம், அதை வச்சு எடுக்கலாம். அந்த மொத்த பாக்ஸையும் எடுத்தால் தான் நம்ம பாக்ஸை எடுக்க முடியும். அந்த ரோப்பு போடுற மாதிரி இருந்ததுன்னா அந்த இப்போ காட்டின பாருங்க, அதில் ரோப்பு போட்டு எடுக்கிற மாதிரின்னா மூணு பாக்ஸு கிட்டத்தட்ட நாலு பாக்ஸ் எடுத்தால் போதும், எடுக்கலாம். ஆனால் அந்த வண்டி இல்லை, அவர் ரோப் போடுறவர் வரல, இன்னொரு வண்டியால் தான் எடுக்க முடியும்னா கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு ஆறு எட்டு ஒம்பது பன்னெண்டு பாக்ஸ் எடுக்கணும். அதனால் பன்னெண்டு பாக்ஸ் எடுக்கணுமான்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. எப்போ வந்து ஏற்றுவாங்கன்னு தெரியல மக்களே. ஒரு ஒரு லோடுக்கும் ஒரு ஒரு கண்டெய்னர் ஏற்றணும் எங்களோட எங்களோட ஃபீல்டில். அப்படி பார்த்தோன்னா இந்த கண்டெய்னர் ஏற்றுறது தான் பெரும்பாடாக இருக்குது. இப்போ லோடோடு இருந்ததுன்னா கல்மார் தூக்கி வச்சிரும். லோடு இல்லை நம்ம எம்டி ஏற்றி அதுக்கப்புறம் தான் லோடு ஏற்றுறோன்னும் போது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி எம்டிஆரில் வந்து எம்டி ஏற்றுறது வர்றோன்னு சொல்லியிருக்காங்க, வெயிட் பண்ணப்பான்னு சொல்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மக்களே வருவார் நம்மளுக்கு எடுப்பாருன்னு பார்த்தா போகிறாரு மக்களே. அங்கே ஏதோ வண்டி இருக்குது, போயிட்டு வருவார் போல். இந்த வண்டியாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை மக்களே. இந்த வண்டியில் ரோப்பு போட்டு இறக்குற மாதிரினா நம்மளுக்கு ஒரு மூணு பாக்ஸ் எடுத்தாலே போதும், சரி நாலு பாக்ஸ் எடுத்தால் போதும், எடுத்துடலாம். மக்களே அந்த அண்ணா வண்டி ஏற்றிட்டாங்க. இன்னும் அங்கே ஒரு வண்டி இருக்கான். நல்ல வேலை இவர் வந்துட்டாப்புல மேலே உட்காந்துருக்கு ஒருவர், ஏற்றிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எம்டி ஏற்றிட்டு கேட் அவுட் பண்ண போகிறோம் மக்களே.
மக்களே, வெயில் தாங்க முடியல மக்களே. லெமன் ஜூஸ் ஒன்று கேட்டிருக்கேன், குடிச்சிட்டு போகலாம். ஓகே மக்களே, வெயிலுக்கு ஏதமாக ஒரு லெமன் ஜூஸ் குடிச்சாச்சு. பங்குல போயிட்டு டீசல் போட்டு கிளம்பி போகலாம். மக்களே, டீசல் ஃபுல் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. ஸ்ட்ரைட்டாக ஹைதராபாத் போகணுமா, அர்ஜென்ட்டாக சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வரணுமா. அவங்க சொல்கிறது அப்படி தான் சொல்லுவாங்க, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான் ஓட்ட முடியும், பார்த்துக்கலாம். மக்களே, TATA motors போயிட்டு அதோட சென்சாரு, ஸ்பீடாமீட்டர் சென்சார் எல்லாம் மாற்றிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கரெக்டாக தான் வேலை செய்யுது. லேப்டாப் போட்டு அங்கேயும் கிளியர் பண்ணாங்க, கரெக்டாக தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. எங்கே போன லோடு மாதிரி ரெட் ஹில்ஸை தாண்டி போயிட்டு இருக்கும்போது தான் ப்ராப்ளம் பண்ணுமான்னு தெரியல, பார்க்கலாம். டீ டீ மக்களே, டீ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நிப்பாட்டிருக்கோம். எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தடா ஆர்டி ஆஃபீஸ் தாண்டி ஆந்திராக்குள்ளே நுழைஞ்சு நிற்கிறோம். நான் ரெண்டு டீ.
மணி என்ன எட்டாவதா?
ஆ மக்களே, ஓட்டுநர்களின் தூக்கம் வராத இருக்கிறதுக்கு மாத்திரை.
ஏழ்ரை.
டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். இது பார்த்தீங்கன்னா காலையில் கம்பெனியில் என்ட்ரி போடணும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நைட்டு ஃபுல்லாக ஓட்டினாலும் தான் காலையில் போய் என்ட்ரி பண்ண முடியும். எந்த அளவுக்கு ஓட்ட முடியும்னு தெரியல. இன்னும் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஐநூற்றம்பது அறநூறு ஐநூற்றி எழுபது கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. ஓட்டனா தான் போக முடியும். எந்த அளவுக்கு போகலாம் என்ன ஏதுன்னு தெரியல, ஒரு ஐடியாவும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஓட்டுவோம். தூக்கம் வந்துச்சுன்னா எங்கன்னா ஓரம் கட்டுற வேண்டியது தான். மக்களே, இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காவேலின்ற ஊருக்கிட்ட போயிட்டுருக்கேன். டிஃபன் சாப்பிட கூட இடம் இல்லை, இடம் இல்லை, இல்லை கடை இல்லை. சரி வாங்க பார்த்துக்கலாம். சாப்பிட்டா தூக்கம் வரும், அதனால் அப்படியே போயிட்டே இருப்போம். கேபினே இல்லை மக்களே. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரை தாண்டி போயிட்டுருக்கேன். அப்படியே நான் மண்ணு தூக்க மூஞ்சி கழுவிக்கிட்டும் நிப்பாட்டி நிப்பாட்டி டீ சாப்பிட்டுட்டு பாட்டு கேட்டுக்கிட்டே வந்துட்டேன் மக்களே. சவுண்டாக பாட்டை வச்சுக்கிட்டு. மக்களே, மேகலாமேட்டில் வந்து திரும்புகிறேன். ஆல்மோஸ்ட் விடிஞ்சிருச்சு மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா மணி அஞ்சரை மணி ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லாவே விடிஞ்சிரும். எனக்கு வேற தூக்கம் கண்ணில் சொக்குது மக்களே. மக்களே, இந்த இடத்த பார்த்தீங்களா? முன்னாடி எதுவுமே தெரியல. தூரத்தில் ஹெட்லைட் வெளிச்சம் மட்டும் தெரியுது பாருங்க, மற்றபடி வேற எதுவும் தெரியல. ஃபுல்லாக பனி மூட்டம். எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, சைடில் வெள்ளை வெள்ளையர்னு. கொஞ்சம் பக்கத்தில் மட்டும்தான் தெரியுது, அதுக்கு அந்தாண்ட தெரியல. கொஞ்ச நேரத்தில் கிளாஸே வெள்ளையாயிடுச்சு மக்களே. இங்கே பாருங்க, இது அதோட மோசமாக இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்களேன்.
மக்களே, அந்த சைடு மிரர் ஃபுல்லாக ஒயிட் ஆகி போச்சு மக்களே. என்ன வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. மிரரில் எதுவுமே தெரியல. கிளாஸும் அது மாதிரி ஆயிடுச்சு. இங்க பாருங்க. ஆஹா, இது வந்து மூடு பனி. இது வந்து நைட்டில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒன்றுமே தெரியாது. இந்த ரோடே ஃபுல்லாக கவர் ஆகிடும். பக்கத்தில் போகிற வண்டி எந்த வண்டின்னு கூட சரியாக பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் நைட்டில் போயிருந்தா. நம்ம ந நேற்று சாயந்தரம் எடுத்ததுலேருந்து வண்டி ஓட்டிக்கிட்டே தான் இருக்கோம். ஒரு ஒன் ஹவர் எங் ஒன் ஹவர் எங் ஒரு இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டினேன். அது கூட டீ பிரேக் தான். மற்றபடி பெருசாக ஒன்றும் ரெஸ்டெல்லாம் இல்லை, போய்கிட்டே தான் இருக்கேன். இன்னும் எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே போய் ஆகணும். எப்படியாவது முயற்சி பண்ணி போகணும். மக்களே, ஆப்போசிட்டில் வர வண்டி கூட தெரிய மாட்டேங்குது மக்களே. கிட்ட வரும்போது தான் என்ன வண்டினே தெரியுது. எப்படி இருக்கு பாருங்களேன். அங்கே ஒருத்தர் நடந்து போகிறாரு, அதெல்லாம் தெரியுதா? பாருங்க, செமையாக இருக்குது. ஆனால் கிளைமேட்டும் சரி, கூலிங்கும் சரி. நம்ம ஏசியில் இருக்கிறதுலே லோ டெம்பரேச்சரில் வச்சு இருந்தால் எந்த அளவுக்கு கூலிங் இருக்குமோ அதை விட பயங்கரமாக இருக்குது. கிளாஸ் இறக்கி விட்டு தான் வச்சுருக்கேன். இந்த இடமும் இந்த கிளைமேட்டும் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க. சூரியன் வந்து இந்த மலைக்கு பின்னாடி இருக்குது. அந்த மிரர் சுத்தமாக பூத்து போன மாதிரி ஆயிடுச்சு மக்களே. மக்களே, பழைய டாட்டாவோட மூக்கு லாரி பாருங்க, மூக்கு பென்ஸ்.
இந்த வண்டிலாம் எங்கேயாவது ஒரு இடத்துல தான் பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா பழைய யார்டு, இந்த மாதிரி சீசிங் யார்டுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே எதனா நின்றுட்டுருக்கோம். ரன்னிங் கண்டிஷனில் இருக்கிறதுலாம் ஒரு சில கொஞ்சம் வண்டிங்க தான் ஓடுது. ஆனால் இடம் எப்படி இருக்குது பாருங்க மக்களே. காலையிலே வியூ சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக இன்னும் பனி மூட்டம் தான். சூரியன் வந்துருச்சு, பனியெல்லாம் கரையும் இதுக்கு மேலே. சரி மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து அதங்கி தாண்டி ஃபஸ்ட்டு டோல்கேட்டில் வந்து நிற்கிறேன். கூட வந்த வண்டி இன்னும் வரல. சரி, அந்த வண்டி வரட்டும், அது வரைக்கும் ஒரு சின்ன பிரேக் எடுப்போம் கொஞ்ச நேரம். அந்த வண்டி பின்னாடி வந்துடுவோம். சரி ஓகே மக்களே, அந்த வண்டி வந்ததுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.